இன்னைக்கு பாட்டு எழுதானுல சினிமாவில் ஒரு பாட்டு எழுதி எங்கள் ஊரில் பெரிய கலவரமே வந்துட்டான்னாச்சு.
என்ன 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 பாட்டு எழுதுன?
ஒரு நாள் இப்படித்தான் ஒரு பையன் நல்ல ராத்திரி 12 மணிக்கு பாட்டு போட்டான் பார்த்துக்காங்க. ஐயா பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு, ஐயா பத்திக்கிச்சு பத்திக்கிச்சுன்னு சவுண்டை வச்சு போட்டான். பக்கத்து வீட்டுக்காரன் என்னமோ வீடு தான் தீ எரிஞ்சு போச்சுன்னு ஃபயர் ஸ்டேஷனுக்கு போன பண்ணிட்டான். அங்கே இருந்து பயர் பயர் பயம் பயன்னு வந்து ஊரு பூரா சண்டைக்காரா போட்டுட்டு கிடக்கேன். ஏ இது நியாயமா ஐயா? இப்படி பாட்டு எழுதானோ? இப்போ ஒரு லேட்டஸ்டாக ஒரு பாட்டு வந்திருக்கு அண்ணாச்சி. நான் பார்த்து பார்த்து எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேக்கு, எப்படிடா இப்படியெல்லாம் பாட்டு எழுதானோன்ட்டு. பாட்டுக்கு நீங்கள் சின்ன பிள்ளையில கேட்டிருப்பேலா, மியா மியா பூனை வீட்டை சுத்தும் பூனை கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்.
நம்ம பையன் இப்போ ஒரு பாட்டு எழுதுறான், மியா மியா பூனை மீச இல்லா பூனை திருடி திங்க பாக்குது இந்த திமுசு கட்ட மீனை. அண்ணாச்சி ஐர மீன் பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
கெண்டை மீன் பார்த்திருக்கீங்களா? கெளுத்தி மீன் பார்த்திருக்கீங்களா? திமுசு கட்ட மீனை பார்த்திருக்கீங்களா?